உலகத்துல இவ்வளவு மோசமான முறையில் ஆட்சி ஏத்துக்கிட்ட வேற யாருமே இருக்க முடியாது. அன்னைக்கு ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாவது corona தெரியுமில்ல, சேத்தியா தோப்புல டாவ், உலகமே லாக்டவுன், எங்க பாரு மரண ஓலம், தொற்று நோய், உலகம் முழுக்க என்ன பண்றது, corona ஒரு பெரும் தொல்லை, இந்தியாவில் corona ஒரு தொல்லை, மோடி ஒரு தொல்லை, tamilnaduக்கு 3 தொல்லை, மோடி, corona, எடப்பாடி 3 பேரும் மக்கள் சாவட்டுன்னு விட்டாங்க. சம்பாத்தியம் இல்ல, காசு இல்ல, கையில் இல்ல, கூலி வேலைக்கு போனாதான் காசு, சாப்பாடு, லாக்டவுன், வேலைக்கு போக முடியல, மக்கள் சாகுறாங்க. தலைவர் அன்னைக்கு சொன்னார் எடப்பாடி கிட்ட, எப்பா எடப்பாடி முதலமைச்சரா இருக்கியே, இந்த மக்கள் கூலி வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு சாப்பாடு, எங்கேயும் போக முடியல, ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுப்பாங்க ஒரு ரேஷன் கார்டு. அதெல்லாம் முடியாதுன்னு 1000 ரூபாய் தான் கொடுப்பேன்னு சொன்னாரு. அன்னைக்கு தலைவர் சொன்னாரு, நான் முதலமைச்சரானால் உங்களுக்கு 4000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு. தலைவர் முதலமைச்சர் ஆனவொடனே அவர் போட்ட முதல் கையெழுத்து ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 4000 ரூபாய் கொடுத்தாரு. அது சாதாரணம் கிடையாது, கையில 10 காசு கிடையாது. மோடி கொடுக்கல, எடப்பாடி கும்பல் இருக்குல்ல, அலிபாபா 40 மொத்தத்தையும் காசு அடிச்சுட்டு ஓட்டையை போட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. நம்ம அமைச்சர்லாம் எப்படிதான் பட்ஜெட் போடுறாரு, எப்படிதான் நலத்திட்டங்களை கொடுக்குறாருன்னு தெரியல, மொத்தத்தை அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. காசு இல்லாத போது 4000 ரூபாய் கொடுத்தாரு. அதோட விட்டாரா? சவால், தன் உயிரையே பணம் வச்சு பண்ணாங்க. அன்னைக்கு எடப்பாடி என்ன பண்ணிட்டா, கையை சோப்பு போட்டு கழுவுன்ட்டு அவரு பாட்டு பல்லாக்கா டிவியில படம் பார்த்துக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. மக்கள் ரோட்ல அல்லாடுறாங்க, சாகுறாங்க, மருத்துவம் இல்லை, இடம் இல்ல, எங்க பாரு மரண ஓலம்னா ஒண்ணும் பண்ணல. ஆட்சி மாற்றம் வந்தது. தலைவர் ஒரு அதிகாரி கூட மாத்தல, ஒருத்தர் கூட மாத்தல. அதே செட்டப் பார்த்தாரு. இங்க பிரச்சனை பணம் இல்லைங்கிறதுல என்ன வேலை பார்க்கல. என்ன பண்ணாருன்னா, அப்ப corona காலத்துல நம்மளே போக மாட்டோம், சொந்தக்காரங்க செத்து போனா வீட்டுல நம்மளே வாயில் வாயில் அடிச்சுக்கிட்டு ஓ நடந்து வீட்டுல உட்காந்தோம்னா நம்ம போனவங்க நம்ம செத்து போய் பயந்துகிட்டு இருக்கும்போது அதிகாரி எப்படி போவாங்க, ஹாஸ்பிட்டல் எப்படி ஆகும்? எல்லாருமே அப்படியே இருந்த போது முதலமைச்சர் என்ன பண்ணாரு, இதை இயக்கணும்னா ஒரே வழின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, நேரா கோயம்புத்தூர் அரசு மருத்துவ ESI போனாரு. அங்க corona வார்டில் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, corona வார்டில் உலகத்தில் யாரும் எந்த முதலமைச்சரும் எந்த பிரதமரும் செய்யாத ஒரு காரியத்தை பண்ணார். corona வார்டில் தன் உயிரை பணைய வைத்து நேரடியாக corona நோயாளிகளை போய் முதலமைச்சர் சந்திச்சார். எதுக்கு சந்திச்சாரு, ஏன் சந்திச்சாரு, சண்டுக்கு சந்திச்சாரு? ஏன் தெரியுமா? அரசு நிர்வாகம் எங்கல, நான் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு அதிகாரிக்கு உத்தரவு போட்டு வேலை நடக்காது. முதலமைச்சரா இருக்கிற நான் ஒரு corona நோயாளி போய் பார்த்த அடுத்த நிமிஷம் இருக்குல்லங்க, உள்ள போனார்ல, அடுத்த நிமிஷம் அரசு நிர்வாகம் சட்டார்னு இருந்தது. கலெக்டர் ஓடியாரு, தாசில்தார் ஓடியாரு, டாக்டர் ஒரு ஐயோ முதலமைச்சர் டாக்டரே கிடையாது, அவரு போறாருன்னு சொல்லி போன உயிரை தலைவர் தன் உயிரை பணைய வைத்து இழுத்து பிடிச்சி நிப்பாட்டினார் பாத்தீங்களா? அதுதான். இதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது, இதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நான் எதையும் மிகைப்படுத்தி சொல்ல, நடந்ததை சொல்றேன். நிப்பாட்டினாரு, அதோட விட்டாரா? அடுத்தது ஒண்ணு பண்ணாரு. அடுத்தது என்ன பண்ணாரு, எங்குமே இடம் இல்ல, ஆஸ்பத்திரியில எங்கேயுமே இடம் இல்ல, ஆக்சிஜன் இல்ல. கேட்டா டாக்டர் மத்தவங்க சொல்றாங்க, சார் இடம் இல்ல சார், வீட்டுல சாகுறாங்களே ஜனங்கன்னு கேட்கிறார் தலைவர். நாங்க என்ன சார் பண்ண முடியும், இடம் இல்லைன்னா ஜனங்க சாக விட்டுருவீங்களா? ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு corona வந்ததுன்னா அப்படியே வீட்டுல வச்சிங்கன்னு வச்சுங்க, அடுத்த என்ன வீடு நமக்கு பெரிய செட்டிநாட்டு அரண்மனைய ஒரே ஒரு ரூமு, ஒரு குடிசை ஒருத்தருக்கு வந்தா எல்லாம் ஒரே ரூம்ல படுத்தா தனிமைப்படுத்துங்க தனிமைப்படுத்துங்கன்னா சுடுகாட்டுல தான் போய் தனிமைப்படுத்தணும். நம்ம எங்க போய் தனிமைப்படுத்துறது? எடப்பாடி எங்கிட்ட தனிமைப்படுத்த இருக்கிறது ஒரு ரூமியா, அதுல 6 பேர் இருக்கும். தனிமைப்படுத்தினா எங்க போய் தனிமைப்படுத்துறது? ஒருத்தருக்கு வந்து அடுத்ததுக்கு அடுத்து அடுத்து வரும், அவங்க கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இல்லை. தலைவர் பார்த்தாரு, இது எப்படியா சாக விட்டு நான் பாக்குறது, அவர் முதலமைச்சர் சொல்லிட்டு கேட்டார், லாக்டவுன் தானே, கல்யாணம் நடக்கல, கல்யாண மண்டபம்லாம் மூடிதானே இருக்குது, போயா கல்யாண மண்டபத்தை பூராத்தி அரசு கையகப்படுத்தி எல்லா கல்யாண மண்டபத்தை மருத்துவமனையா பார்த்து போடியா பெட்டன்னாரு. போட்டு ஒரு நோயாளி கூட வீட்டுல ட்ரீட்மெண்ட் இல்லாம இருக்க கூடாது, கொண்டாந்து போட்டு ஆக்சிஜனை போட்டு உலகத்தில் நாம தமிழ்நாட்டுக்கு சொல்லல, இத்தாலி அமெரிக்காவெல்லாம் ரோட்ல படுத்து கிடந்த போது தமிழ்நாட்டில் பின்தங்கி பொருளாதாரத்தில் நலிவுற்றிருந்த இந்த அரசு இருக்கும் போது ஒரு நோயாளி கூட ரோட்ல இல்லாம ஹாஸ்பிட்டல கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து மீதி உயிரை பாதுகாத்தாரு. அதுக்கு மேல ஒண்ணு பண்ணாரு. அதுக்கு மேல என்ன பண்ண, ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சு, பெரியப்பா கொண்டு போய் அட்மிட் பண்ணியாச்சு. இப்ப பெரியம்மா துணைக்கு போகுது. பெரியம்மா துணைக்கு போனா பெரியப்பாவுக்கு உள்ள 3 வேளை சூப்பரான சாப்பாடு கொடுத்துருவாங்க பேஷண்ட் அவரு. இந்த அம்மா வெளியே உட்காரணும், யார் கொடுப்பா சாப்பாடு? கையில காசு கிடையாது, லாக்டவுன், டீ கடை கூட கிடையாது, எங்க சாப்பிடும்? வெளியே உட்காந்துருக்கணும். கேட்டாரு, இப்ப முதலமைச்சர் கேட்டாரு, என்னங்க இது அநியாயமா இருக்கு, உள்ள இருக்கிற கொரோனால சாவுறாரோ இல்லையோ, இவங்கெல்லாம் பட்டியல செத்துருவாங்களே, தலைவரே நம்ம என்ன பண்ண முடியும் முதலமைச்சரே, ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கேட்டாரு. என்னங்க அநீதியா இருக்குன்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை அமைச்சர் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு கேட்டாரு, இப்ப கோயில்ல மூடிதானே இருக்கு? ஆமாங்க மூடிதான் இருக்கு. அப்ப கோயில்ல நம்ம டெய்லி அன்னதானம் போடுவோம்ல, அன்னதானம் போடுவோம். அப்ப சும்மா தானே இருக்கு, அரிசி பருப்பு எல்லாம் சும்மா தானே இருக்கு. அந்த அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாத்தையும் தூக்கி கோயில்ல இருந்து தூக்கி கொண்டாந்து எல்லாத்தையும் அரசு மருத்துவமனையில இருக்கு. corona காலம் வரை இன்னைக்கு கோயில் என்பது அரசு மருத்துவமனை தான், ஒருவர் கூட பட்டியல் இருக்க கூடாதுன்னு போட்டாரு. சாலையோரத்தில் சாக கிடந்த பட்டியல் கிடந்த பல பேர் அரசு மருத்துவமனை தலைவர் கொடுத்த உணவினால் பாதுகாத்திருக்கிறார்கள். நான் எதையும் உணர்ச்சி பொங்க பேச நினைக்காதீங்க, இது எல்லாமே உண்மை. இது எல்லாமே வரலாற்றில் 100 வருஷத்துக்கு முன்னால் சொல்லல, நமக்கு ரொம்ப ஞாபகம் இருக்கு. பொய் பேசுறவன் தான் லைம் லைட்ல தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். தன்னை பணைய வைத்து செய்தார் பாத்தீங்களா இந்த திட்டம். அப்புறம் ஒன்றிய அரசு ஒரு காசு கொடுக்காத போது கூட என்ன பண்ணாரு, மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்தாரு. கையில காசு இல்ல, 2 வருஷம் ஆச்சு. இந்த பக்கம் உரிமை தொகையை கொடுத்து இலவச பஸ் கொடுக்குற, ஊரை சீரழிக்கிறேன்னு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க போய் நம்மளுக்கு எதிராக. இந்த பக்கம் நீ 1000 ரூபாய் கொடுக்குற, ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு அவங்களே சொன்னாங்க. 1000 ரூபாய் கொடுக்குற 2 வருஷம் ஆச்சு. ஏன் 2 வருஷம் ஆச்சு? மொத்தத்தையும் கொள்ளடிச்சு போயிட்டார் எடப்பாடி. கையில காசு இல்ல, மோடி ஒண்ணு கொடுக்க மாட்டார். எங்க இருந்து 1000 ரூபாய் கொடுக்க முடியும்? இது பொங்கலை கொடுக்குற மாதிரி ஒரு மாசம் கொடுத்து விடுறது இல்ல, மாசம் மாசம் கொடுக்கணும். அப்ப எங்க போக முடியும்? ஃபண்டை சேமிச்சார் தலைவர் 2 வருஷம். அப்பா நீங்க கொஞ்சம் கொடுங்க, நிதியமைச்சர் நீங்க கொடுங்க, மின்சாரத்துறை நீங்க கொடுங்க, அண்ணன் கேட்டா நீங்க கொஞ்சம் கொடுங்க, எங்க தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சேமிச்சு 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 கையில் அந்த பணம் வந்ததுக்கு பிற்பாடு அப்ப அறிவிச்சாரு, என் அருமை தாய்மார்களே இதோ கொடுக்க போறேன், இதுல இருந்து 1000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்க குறிச்சு வச்சீங்க தாய்மார்களே. தலைவர் 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருல, உங்கள் வாழ்நாளின் இறுதி வரை அதை தந்தே தீருவார், தராதவர்களுக்கும் தரப்போறார். அது 1000 2000 ரூபாய் மாறப்போகுது. இவனுக்கு அதிசயம், எப்படி நம்ம காசே கொடுக்கல, பஸ் கொடுக்குறாரு, அது கொடுக்குறாரு. இந்த பசனம் கட்டணமில்லா பேருந்துங்கிறது சாதாரண கிடையாது.